முதல்ல தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே 2 தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானதுல 8 பேர் உயிரிழந்திருக்காங்க. இடைக்கால் அருகே காமராஜர்புரத்துல இந்த கோர விபத்து நிகழ்ந்திருக்கு. இதுல 2 பேருந்துகளோட முகப்பு பகுதியும் உருக்குலைந்த நிலையில 6 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. ஒருவர் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில உயிரிழந்திருக்காரு. 60க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களோட நெல்லை, கடையநல்லூர் மற்றும் தென்காசி அரசு மருத்துவமனைகள்ல சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உதகை அருகே மாவனல்லா கிராமத்தில் புலி தாக்கியதில் பழங்குடியின பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மாவனல்லா கிராமத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த நாகியம்மாள் என்ற பெண்ணை புதருக்குள் மறைந்திருந்த புலி கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்கி வனப்பகுதிக்குள் இழுத்துச் சென்றது. பொதுமக்கள் கூச்சலிட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் பெண்ணை தேடிச் சென்றனர். பின்னர் புலியால் வேட்டையாடப்பட்ட நாகியம்மாள் தலை துண்டான நிலையில் ஓடையில் சடலமாக மீட்கப்பட்டார். ஒரே நாள்ல இருவேறு இடங்களில் பொதுமக்களை கத்தியால குத்தி தாக்குதல் நடத்தியிருக்காரு இங்க ஒரு இளைஞர். கஞ்சா போதையில் கத்தியை சுழற்றிய மர்ம ஆசாமிக்கு மாவுக்கட்டு போடப்படுமா?
சிகப்பு துணியால் கையை கட்டி காரில் ஏற்றப்படும் இந்த கோடு போட்ட சட்டைதான் பட்ட பகலில் கஞ்சா போதையில் பொதுமக்களை கத்தியால் வெட்டி வெறியாட்டமாடிய கொடூரன். முதலில் மருத்துவமனையில் நோயாளியை கத்தியால் குத்தி ரத்தம் பார்த்த இந்த போதை ஆசாமி அடுத்ததாக ஓடும் பஸ்ஸில் அருகில் அமர்ந்திருந்த பயணியை அட்டாக் செய்துள்ளார். ஒரே நாளில் 2 இடங்களில் கத்தியால் வெறியாட்டமாடிவிட்டு தப்ப முயன்ற நபரை பொதுமக்கள் படிக்கட்டோடு படிக்கட்டாய் அமுக்கி கையும் களவுமாக மடக்கி பிடித்துள்ளனர். பட்ட பகலில் ஏன் இப்படி ஒரு பகீர் செயல் என்று தெரிந்து கொள்ள விசாரணையை தொடங்கினோம். சேலம் மாவட்டம் தொப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளி பெருமாள் என்பவர் சிடி ஸ்கேன் எடுப்பதற்காக ஈரோடு அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் பிரிவில் வரிசையில் காத்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு கஞ்சா போதையில் வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென மறைத்து வைத்திருந்த கத்தியால் பெருமாளின் தோள்பட்டை மற்றும் கழுத்தில் சரமாரியாக குத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இதையடுத்து காயமடைந்த பெருமாளை உடனடியாக அருகில் இருந்தவர்கள் மீட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். இதன் பின்னர் தப்பி ஓடிய மர்ம ஆசாமி அரசு மருத்துவமனைக்கு வெளியே உள்ள பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சிவகிரி செல்லும் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார்.
பேருந்து மூலப்பாளையம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது பேருந்தில் இருந்த சக பயணி ஒருவரிடம் அந்த மர்ம நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த மர்ம நபர் பெருமாளை வெட்டிய அதே கத்தியால் பயணியின் தலையில் வெட்டியிருக்கிறார். இதனை பார்த்த சக பயணிகள் அந்த மர்ம நபரை பிடிக்க முயன்றபோது அவர்களிடமும் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளார். இதனால் ஓட்டுநர் பேருந்தை ஓரம் கட்டி நிறுத்தியிருக்கிறார். உடனே பேருந்தில் இருந்து தப்பி ஓட முயன்ற அந்த ஆசாமியை பொதுமக்கள் சாதுரியமாக மடக்கி பிடித்து காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். அதற்குள் பேருந்தில் தாக்குதலுக்கு உள்ளான நபரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த இளைஞரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தனர். அதில்தான் அந்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த பூபதி என்று தெரிய வந்தது. இவர் தற்காலிக டிரைவராக வேலை செய்து வந்துள்ளார். இவர் மீது ஏற்கனவே குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. சம்பவத்தன்று பூபதி கஞ்சா போதையில் இந்த கொடூரத்தை செய்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்திற்கு முன்தினம் இரவு மது போதையில் இருந்த பூபதி மருத்துவமனைக்கு வந்து செக்யூரிட்டியிடம் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. ஆனால் மறுநாள் கஞ்சா போதையில் வந்து நோயாளியை வெட்டி தாக்கியிருக்கிறார். இதனால் செக்யூரிட்டியை பழிவாங்க கத்தியோடு வந்து ஆள்மாற்றி வெட்டினாரா அல்லது மருத்துவமனையில் தாக்குதலுக்குள்ளான பெருமாளுடன் பூபதிக்கு ஏதேனும் முன்விரோதம் இருந்ததா என்ற கோணத்திலும் விசாரித்து வருகின்றனர். முழுமையான விசாரணைக்கு பிறகே நடந்த பயங்கரத்தின் பின்னணி தெரிய வரும்.
ஈரோட்டில் சிறுவர்கள் இருவர் வாங்கிய சிக்கன் பர்கரில் காப்பர் கம்பி இருந்ததால் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர்.
அதான் அவ்வளோதான், எடுத்துறேன். டேய் வாடா, நீ பின்னாடி வாடா, இந்த பக்கம் வாடா, பின்னாடி விட்டு எடுத்தா. டேய் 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 குமரவேலு பக்கம் வாடா.
கோகுலசெல்வி என்பவர் தனது மகன் மகளுடன் தனியார் மஹாலில் உள்ள உணவகத்தில் சிக்கன் பர்கர் வாங்கி கொடுத்தார். அப்போது பர்கரில் கம்பி போன்று இருந்ததாக கூறப்படும் நிலையில் இதுகுறித்து மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையினருக்கு கோகுலச்செல்வி தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் கம்பி கொண்டு வந்து அது சார்ந்த கம்பிகள் ஏதாவது இருக்கிறதா என்று அடிப்படையில் உணவு சமையல் கூடத்தில் சோதனை செய்தனர். அப்போது சமையல் கூடத்தில் பூச்சிகள் அதிகமாகவும் காலாவதியான மூலப்பொருட்கள் இருப்பதை பார்த்து உணவு கூடத்திற்கு சீல் வைத்தனர். இதுகுறித்து விளக்கம் கேட்டு கடையின் உரிமையாளருக்கு நோட்டீஸ் அனுப்பிய அதிகாரிகள் சுகாதார சான்றிதழ் ரத்து செய்து தற்காலிகமாக கடை செயல்படுவதற்கு தடை விதித்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் மகளிர் காவல் நிலையத்தில் புகுந்து காதல் ஜோடியை ஒரு கும்பல் தாக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொங்குப்பட்டியைச் சேர்ந்த ராமு என்பவரின் மனைவி பிரியா சில தினங்களுக்கு முன்பு சின்ன திருப்பதியைச் சேர்ந்த தனது காதலன் ஹரிஷ்குமாருடன் வீட்டை விட்டு வெளியேறினார். உதகைக்கு சென்று திருமணம் செய்து கொண்ட இருவரும் ஓமலூர் மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்தனர். தகவலறிந்து அங்கு வந்த ராமு மற்றும் உறவினர்கள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து பிரியாவை தாக்க முற்பட்டனர். அவர்களை மகளிர் போலீசார் வெளியேற்றிய நிலையில் காவல் நிலைய வளாகத்தில் காதலன் வீட்டாரை ஒரு கும்பல் கடுமையாக தாக்கியது. அவர்களை போலீசார் அங்கிருந்து விரட்டினர். பின்னர் நடத்திய விசாரணையில் திருமணமாகி 3 ஆண்டுகளாக தனது கணவர் ராமு தன்னுடன் குடும்பம் நடத்தவில்லை என்றும் அதனால் தனது வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்டதாகவும் பிரியா தெரிவித்தார். பின்னர் பிரியா விருப்பப்படி அவரை பெற்றோருடன் போலீசார் அனுப்பி வைத்தனர். சென்னையில் சிறுவனை நாய் ஒன்று துரத்தி துரத்தி கடிக்க முயன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன.
சென்னை மந்தைவெளியில் சிறுவனை நாய் ஒன்று துரத்தி துரத்தி கடிக்க முயன்றுள்ளது. மந்தைவெளி ராஜா தெருவில் இரவில் சென்ற சிறுவன் திடீரென நடனமாடியுள்ளார். அப்போது அங்கிருந்த நாய் ஒன்று அந்த சிறுவனை துரத்தி கடிக்க முயன்றது. கர்நாடகாவில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தையை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்தனர்.
ಭರ್ಜರಿಗಿದೆ ಸರ್. ಹಾಂ, ತಗ್ಲೂರು. ಹಾಂ, ಬರ್ತೀರಿ ಇವಾಗ.
கர்நாடக மாநிலம் சாம்ராஜ நகரில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தையை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்தனர். சுமார் 5 வயது மதிக்கத்தக்க பெண் சிறுத்தை ஒன்று விவசாயிகளை பயமுறுத்தி கால்நடைகளை கொன்று வந்துள்ளது. இந்நிலையில் தக்களூர் கிராமத்தில் விவசாயி ஒருவரின் நிலத்தில் வைக்கப்பட்டிருந்த கூண்டில் அந்த சிறுத்தை சிக்கியது. போலீஸ் கெட்டப்ல சுத்தி வந்த ஒரு போலி பெண் கான்ஸ்டபிளை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. காக்கி உடையில இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டு கெத்து காட்டிய கேடி பெண் சிக்கியது எப்படி?
காக்கி உடையில் கலக்கலாக போஸ் கொடுக்கும் இந்த அம்மணியை பார்த்து கடமை தவறாத இளம் காவல் அதிகாரி என்று நினைத்துவிட வேண்டாம். போலீஸ் உடையில் ஊரை ஏமாற்றிய போலி போலீஸ் இந்த கேடி பெண். அதே டெய்லர் அதே வாடகை என்பதைப் போல போலீசார் காக்கி உடைகளை வாங்கும் அதே கடையில் அம்மணியும் வாங்கி போட்டுக்கொண்டு ஊருக்குள் கெத்தாக உலா வந்திருக்கிறார். பல கல்லூரிகளுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சீஃப் கெஸ்டாக சென்று சோசியல் மீடியாவை அலற விட்டிருக்கிறார் இந்த ஃபேக் போலீஸ். ஆம், இந்த போலி காவலரின் பெயர் உமா பாரதி. 21 வயதான இவர் குதுபுல்லாபூரை சேர்ந்தவர். இவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் சைபராபாத் போலீஸ் கேன்டீனில் தன்னை கான்ஸ்டபிள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு சாப்பிட சென்றுள்ளார். அங்கே இருந்த பணியாளர்கள் உமா பாரதியிடம் ஐடி கார்டை கேட்டுள்ளனர். ஆனால் உமா பாரதியிடம் ஐடி கார்டு இல்லை. இதனால் அங்கிருந்த காவலர்கள் சந்தேகமடைந்து உமா பாரதியிடம் துறை சார்ந்த சில கேள்விகளை கேட்டுள்ளனர். ஆனால் அவை எதற்கும் உமா பாரதியால் பதிலளிக்க முடியவில்லை. உடனடியாக அருகிலிருந்த ஜிடி மெட்லா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அடுத்த கணமே கேன்டீனுக்கு வந்த போலீசார் உமா பாரதியை கைது செய்து உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.
அப்போது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் காக்கி உடையில் நாடகமாடிய உண்மை வெட்ட வெளிச்சமானது. உமாபாரதி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கான்ஸ்டபிள் ஆட்சேர்ப்பு தேர்வில் பங்கேற்றுள்ளார். ஆனால் அவரால் தகுதி பெறவில்லை. இதனால் தேர்வில் தோல்வியை தழுவிய விஷயத்தை குடும்பத்தினரிடம் சொல்ல முடியாமல் தவித்திருக்கிறார். உமாபாரதி மீது குடும்பத்தார் வைத்திருந்த பெரிய நம்பிக்கையை உடைக்க முடியாமல் இந்த போலீஸ் கெட்டப்பை கையில் எடுத்துள்ளார். போலீஸ் ஆவதற்கு எதற்கு தேர்வு, காக்கி உடை இருந்தால் போதாதா என நினைத்த உமாபாரதி கான்ஸ்டபிள் உடை, பேட்ஜ், தொப்பி என அனைத்தையும் பக்காவாக வாங்கி மாட்டிக்கொண்டுள்ளார். போலீஸ் கெட்டப்பில் தினமும் வேலைக்கு செல்வது போல வீட்டிலிருந்து கிளம்பி ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கிறார். மேலும் தனது சுற்றத்தாரை நம்ப வைக்க போலீஸ் கெட்டப்பில் போட்டோக்களை எடுத்து இன்ஸ்டாவில் பதிவிட்டு வந்துள்ளார் உமாபாரதி. அரசியல் கூட்டங்கள், பொது நிகழ்ச்சிகளுக்கு பந்தோபஸ்து, கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு போன்ற பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு காவல் நிலையத்திற்கே செல்லாமல் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்து வந்துள்ளார். மேலும் சைபர் கிரைமில் சில உயர் அதிகாரிகளிடம் தன்னை அறிமுகம் செய்து கொண்டதாக தெரிகிறது. அதை வைத்து சைபர் கிரைம் பயிற்சி வகுப்புகளை உமாபாரதி நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல மாதங்களாக நாடகமாடிய உமாபாரதி போலீஸ் கேன்டீனுக்கு சென்று சாப்பிட முயன்றபோது பரிதாபமாக சிக்கிக் கொண்டுள்ளார். இதனையடுத்து ஆள் மாறாட்டம் மற்றும் காவல்துறை சின்னங்களை அங்கீகரிக்கப்படாமல் பயன்படுத்தியதற்காக உமாபாரதி மீது ஜிடி மெட்லா போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்துள்ளனர். மேலும் ஆள் மாறாட்டத்தின் போது அவருக்கு பணம் அல்லது பொருளுதவி கிடைத்ததா அல்லது தடை செய்யப்பட்ட இடங்களுக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்ததா என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே காய்கறிகளை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று விபத்திற்குள்ளான நிலையில் அதன் ஓட்டுநர் கடும் சிரமங்களுக்கு பிறகு மீட்கப்பட்டார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ் ஹோசூரில் இருந்து திருவனந்தபுரத்திற்கு காய்கறிகளை ஏற்றிச் சென்ற நிலையில் வேடச்சந்தூர் காக்காத்தோப்பு பிரிவில் இவர் ஓட்டிச் சென்ற வேன் முன்னே சென்ற லாரி மீது மோதி விபத்திற்குள்ளானது. சேதமான முன்பக்கத்தின் நடுவே சிக்கி தவித்த அவரை தீயணைப்புத் துறையினர் கவனமாக மீட்டனர். இதில் அவரது கால், தலைப்பகுதிகளில் காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.